Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கோயிலுக்கு போக போகிறோம். அதுக்காக ரெடி ஆகிட்டோம். ஆட்டோ கொஞ்சம் அங்கே பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அதனால் நின்றுக்கிட்டு இருக்கு. LIC building, Madurai LIC building நின்றுக்கிட்டு இருக்கு. இந்த வைகை ஆற்று பாலத்தை தாண்டாமல் எங்கேயுமே போக முடியாது போல இருக்குது. வைகை ஆற்று பக்கம் போனதுக்கு எத்தனை பாட்டு இருக்குது தெரியுமா வைகை ஆற்றை பற்றி? அப்படியே வைகை ஆற்றை தாண்டி வந்தால் நம்ம சென்னையில் இருக்க ரிச்சி ஸ்ட்ரீட்டு மாதிரி இந்த ஸ்ட்ரீட்டுங்க. இந்த ஸ்ட்ரீட்டு பஜார் பேர் என்னன்னு தெரியாது. ஆனால் அவ்வளோ செல்ஃபோன் கடைங்க. ரெண்டு சைடும் அவ்வளவும் செல்ஃபோன் கடை தான். மீனாட்சி பஜார்னு போட்டிருக்கு. மதுரை மீனாட்சி பஜாரில் போயிட்டுருக்கோம். செல்ஃபோன் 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 அவ்வளோ கடை. ரெண்டு சைடுமே குட்டி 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 குட்டியாக நம்ம ரிச்சி ஸ்ட்ரீட் இருக்கும்ல சென்னையில், அந்த மாதிரி இருக்குங்க. நைட்டில் வந்த பாருங்க ஒரு நாள் லைட்டு ஃபுல்லாக லைட்டு செம்மையாக இருந்துச்சு. ஃபுல்லாக லைட்டு போட்டு பயங்கரமாக இருந்துச்சு. அந்த ஏரியாவே அப்படி இருந்துச்சு. இப்போ பகலையில் வந்து அப்படியே அதை கிராஸ் பண்ணி இருந்தாச்சு. அடுத்த பாலம் அது என்ன பாலம்னு சுபாக்கு தெரியாது. அடுத்த பாலத்தையும் தாண்டிட்டு அப்படியே ஆட்டோ போயிட்டு இருந்துச்சு. காலையில் நாங்கள் போயிட்டு இருக்கும்போது மணி 9, வெயிலுக்கு முன்னாடி போயிட்டு வரலான்னு வந்தே அவ்வளோ வெயில் வந்துருச்சுங்க. கோயிலுக்கிட்டக்க வந்தாச்சு. எந்த கோயில் அப்படின்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. மதுரையில் ஏகப்பட்ட கோயில் இருக்குது. சுபா எந்த கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற நம்ம திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்துக்கு தாங்க இவ்வளோ வேகமாக வந்திருக்கோம். காலையிலே இவ்வளோ தூரம் வந்துட்டு முருகரை பார்க்காம போகலாமா? திருப்பரங்குன்றம் வந்து 6 படை வீடுகளிலே முதல் வீடு, முருகனோட முதல் வீடே திருப்பரங்குன்றம் தான். அதை பார்த்துட்டு போகலான்னு வந்தாச்சுங்க. இப்போ இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, கும்பாபிஷேகம் நடந்து 40-45 நாளைக்குள்ளே தான் இருக்கும். 48 நாளைக்குள்ளே பார்த்தா நல்லதுப்பாங்க. நாங்கள் எதிர்பாராமல் வந்து அமைஞ்சிருச்சு பாருங்கள். எந்த சாமியும் இல்லை, எந்த சாமியும் நம்ம வந்து பார்க்கணுன்னு இருந்தால் மட்டும்தான், குடிப்பில் இருந்தால் மட்டும்தான் அன்றைக்கி அந்த கிழமையில நம்ம போய் பார்க்க முடியும். இன்றைக்கி திருப்பரங்குன்றம் வந்து இவரை பார்த்தோன்னு நினச்சாச்சு, பார்த்தாச்சு. தெய்வானையம்மாவோட சூப்பராக காட்சி அளிக்கிறார். ஏன்னா இவருக்கு திருப்பரங்குன்றத்தில் தான் கல்யாணமே நடந்திருக்கு. முருகருக்கும் தேவயானி அம்மாவுக்கும் திருப்பரங்குன்றத்தில் தான் கல்யாணம் நடந்து அப்படியே செட்டில் ஆகிட்டார். சூப்பராக இருந்துச்சுங்க. ரெண்டு பக்கமும் கடை கடை கடை, எக்கச்சக்க கடை. கல்யாண மண்டபம் அவ்வளோ கல்யாண மண்டபம். அந்த கடையில் பாருங்கள், எதை எடுத்தாலும் 10 ரூபா, என்ன எடுத்தாலும் 10 ரூபா தான். ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் இதுதான் 10 ரூபா, அதுதான் பொழுது அப்படின்னு பிரித்து வச்சுருவாங்க. மக்களை வந்து கவர் பண்ணி உள்ளே கூப்பிட்ற திட்டம் அதெல்லாம். ரெண்டு பக்கமும் கடைகள், மண்டபம், கல்யாண மண்டபம், ஏகச்சக்க கல்யாண மண்டபம். அது நாங்கள் போன அன்றைக்கி அவ்வளோ கல்யாணங்க. பொண்ணு மாப்பிள்ளை சின்ன ஜோடியும் இருக்குது, வயசான ஜோடியும் இருக்குது, பெரிய ஜோடியும் இருக்குது, நடுத்தர ஜோடியும் இருக்குது. ஒவ்வொரு பொண்ணு மாப்பிள்ளையும் பார்த்தா நம்மளுக்கு காமெடியாக இருக்குது. வயசான காலத்தில் கல்யாணம் பண்ணுறாங்களா என்னன்னே தெரியல. ஒரே காமெடி தான் போங்க. அவ்வளோ கல்யாணம், நிறையா கல்யாணம், ஜோடி ஜோடியாக அங்கே ஏன்னா கும்பகோட்டமாச்சு. அது நாங்கள் போன அன்னைக்கு வேறு கல்யாணங்கிறனால செம்ம க்ரௌடு. கும்பாபிஷேகம் நடந்த கோயிலை பக்கம் வேறு எல்லோரும் வருவாங்களா, அதனால அந்த கூட்டம் வேறு. அப்படியே கோயிலை உள்ளே போய் சாமி ஒரு ரவுண்டு கும்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றிட்டு இருந்தாங்க சுபா. அந்த பக்கம் பார்த்தா சாமியை கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த பக்கம் பார்த்தா பஞ்சாமிர்தம் கொடுக்குறாங்க. அந்த பக்கம் பார்த்தா இது கொடுக்குறாங்க, பொங்கல், சக்கரை பொங்கல் கொடுக்குறாங்க. அன்னதானம் வந்து 12 மணிக்கு மேலே தான். இது அன்னதானம் போடுற இடம். 12 மணிக்கு மேலே தான் அன்னதானமாக. அது வரைக்கும் நம்மளுக்கு பொறுமை இல்லை. கோயிலில் சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். ஆனால் அன்றைக்கி வெயில் செம்ம வெயில், கொளுத்து கொளுத்து. ஆவணி மாதத்துல இப்படி ஒரு வெயில் அடிக்குமாங்க எங்காவது? ஒரு வழியாக கோயிலுக்குள்ளே போய் சாமி தரிசனத்தை பார்த்துட்டு ஃபோன் அலௌடு இல்லையா, அதனால் சும்மா வெளியில் எல்லோரும் போகிறாங்க. அங்கே பாருங்க, பொண்ணு மாப்பிள்ளை ஜோடி ஜோடியாக போயிட்டுருக்கு. இந்த வேண்டிக்கிட்டு எடைக்கு எடை கொடுக்குறேன்னு வேண்டிக்கிறாங்களா, அந்த தராசு இது எடைக்கு எடை கொடுக்குறேன்னு வேண்டிக்கிறாங்க. அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு கொடுக்குது. ஆனால் அந்த என் கூட வந்தவங்க சொன்னாங்க, பாப்பாவோட அத்தையெல்லாம் சொன்னாங்க, இது வந்து இன்றைக்கி சீக்கிரம் வந்துட்டு நம்ம ஒரு மணி நேரத்துலேயே வெளியில், இல்லாட்டி க்யூவில் நின்று 2 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் ஆகும். இன்றைக்கி நம்ம சீக்கிரம் வந்துட்டோம், பரவாயில்ல வெளில நம்ம வந்தனால அப்படின்னாங்க. அப்படியா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு வழியாக சாமி விட்டு கும்பாபிஷேகம் நடந்த பிறகு கலர் செம்ம கலர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே பளிச்சுன்னு இருக்குது. அந்த தூரத்தில் அந்த மொதல் ஆர்ச் ரோட்டு மெயின் ரோட்டில் ஆர்ச்சுக்குள்ள நுழையிலே பளிச்சுன்னு தெரியுதுன்னா பார்த்துக்கங்களேன். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படிங்கிறதுக்கு அறிகுறியாக எங்கிட்டு பார்த்தாலும் அந்த சேவல் வேண்டிக்கிட்டு நேர்ந்துக்கிட்டு விட்டுருப்பாங்க போல இருக்குது. சேவல் வேற கூவிக்கிட்டே இருக்குது. நம்ம ஏதாவது வேண்டிக்கிட்டு இருக்கையில் முருகர் அப்போ எப்போ அருள் கொடுத்துட்டே இருக்காரு. இவங்க 4 பேர் தான் நாங்கள் போனால் பாப்பா வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் 4 பேர் தான் போயிட்டு இருந்தோம். அப்படியே திரும்பி வரும்போது ரிட்டர்ன் பாத்திர கடை, வளைய கடை, மணி கடையெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இந்த பாத்திரத்தை கலையரசி கண்டிப்பாக நீ பார்த்தா அந்த பாத்திரத்தை கேட்ப, குட்டி குட்டியாக அழகழகாக இருக்குன்னு. அது 2 பாத்திரத்தை மட்டும் வாங்கிட்டு அப்படியே வடை சாப்பிட்டுட்டு டீ சாப்பிட்டுட்டு, என்ன வெயில் வந்துருச்சு, சுபாவுக்கு டீ குடிக்கணுமே, எத்தனை பொண்ணு மாப்பிள்ளை போயிடுச்சு பாருங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கையில அப்படியே டீயை குடிச்சிட்டு அடுத்து ஒரு பாத்திர கடைக்கு போனாங்க. அந்த பாத்திர கடையில் போனால் அவ்வளோதான் இல்லை, இருந்தாலும் பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னு அவங்க அத்தை வாங்கினாங்க. நான் ஃபஸ்ட்டு கடையில் 2 பாத்திரம் வாங்கிட்டேன். அத்தை வந்து வேறு கடையில் 2 பாத்திரம் வாங்கினாங்க. ஒரு ஒரு கடையில் வியாபாரம் பார்க்கணும்ல நம்மளும். அப்படியே வியாபாரத்தை பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சுங்க வெளியில். வெளியில் வந்து ஆட்டோ புக் பண்ணால் போயிடலாம் பாப்பா, அப்படியே வெளியில் வந்துருங்க, கூட்டத்தில் தாங்க முடியல, வெயில் வேறு, சுபாவுக்கு தலைவலி வேறு வந்துருச்சு. 12 மணிக்கு மேலே சுபாவுக்கு டீ குடிச்சிடணும். வெயிலில் போனால் அது மாதிரி தலைவலி வந்துடுது. அதில் வெளியில் ஆர்ச்சுக்கு வெளியில் வந்து மெயின் ரோட்டில் தான் ஆட்டோ நிற்கும். இவ்வளோ தூரம் ஃபுல்லாக உள்ளே நடந்து வந்து வெளியில் வந்தாங்க. ஆட்டோ புக் பண்ணி வச்சுருந்தோம். ஆட்டோவில் ஏறி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு கிளம்பியாச்சு. முருகனை வந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் வந்து திருப்பரங்குன்றத்தை பார்த்துங்க. கும்பாபிஷேகம் நடந்து 45 நாளில் சுபா உங்களுக்கெல்லாம் திருப்பரங்குன்றத்தை காட்டி கொடுத்துட்டேன். வீட்டில் இருந்தே எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அப்படியே பார்த்துட்டு அப்படியே போகிற போக்கில் பார்க்காம ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுட்டு போங்க, ஓகேவா? எல்லோரும் முருகை பார்த்துக்கங்க. எங்கள் அப்பா தீவிர முருகர் பக்தர். இன்னைக்கு இல்லை அன்னைக்கு இல்லை, எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்தில் தீவிர முருகர் பக்தர். எங்கள் அப்பா அந்த கோயிலை கூட்டிகிட்டு போய் தான் சந்தோஷப்பட்டிருப்பாரு. மதுரைக்கு போகிற வாய்ப்பு இருக்கையில் கண்டிப்பாக எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போய் முருகரை காமிச்சே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அடுத்து திருச்செந்தூர் போகலான்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். கண்டிப்பாக போவோம். அது எதுக்கு அது கொஞ்சம் நேரம் வந்தால் தான் அது போய் பார்க்க முடியும். திருச்செந்தூருக்கு போயெல்லாம் லட்டெல்லாம் கூட்டிகிட்டு குடும்பத்தோடு போகணும் அப்படின்னு ஒரு வேண்டுதல் இருக்குது. அதனால் திருச்செந்தூருக்கு விரைவிலே போவோம். கண்டிப்பாக வீடியோ வரும், பாருங்கள். ஓகே, பாய்.